ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கின சப்பாத்தி மாவு பிசையக்கூடிய நவீன மிஷினில் மாவு பிசைஞ்சு பார்த்துருவோமா? அதுக்கு முதல்ல மிஷினை நல்லா எடுத்து எல்லாத்தையும் பாட் பாட்டாக கலத்தி வச்சுருங்க. ஏன்னா அது அப்படி கலந்து போய் தான் இருக்குது பார்த்துருங்க. அவங்க ஒரு மூணு கப்பு கொடுத்துருக்காங்க. அந்த கப்பில் தான் மாவு எடுக்கணும், அந்த கப்பில் தான் தண்ணி எடுக்கணும், அந்த கப்பில் தான் எண்ணெய் எடுக்கணும். சரியா? அந்த கப்பில் தண்ணி எடுப்பீங்க பார்த்தீங்களா, அப்போவுமே அதில் உப்பு தூக்கி போட்டுருங்க. இல்லாட்டி அது கரையுங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது. அதனால் அதிலே ஊற்றி நல்லா கரைச்சி எல்லாத்தையும் மூணு அந்த டப்பாக்குள்ளே போட்டாச்சு. மூடி அப்படி பூட்டி இப்படி பூட்டி எப்படியோ பூட்டிச்சு. அது வந்து நம்ம சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்க. அதுக்கப்புறம் அடைக்கக்கூடியதெல்லாம் அடைச்சிட்டு மாட்டக்கூடியதெல்லாம் மாட்டிட்டு கறக்கு கறக்கு கறக்குன்னு சொல்லி கறக்குன்னா அது கடைசியில் என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புட்டு மாவு மாதிரி ஆச்சுது. அதாவது அந்த அவங்க கொடுத்த கப்பில் ஊற்றுன தண்ணி பத்தலை. அப்போ நம்ம கூட கொஞ்சம் தண்ணியை நம்ம அறிவை யூஸ் பண்ணி ஊற்றணும். அப்போ நான் ஊற்றுனேன். அப்போ என்னாச்சு, என் அறிவு கொஞ்சம் அதிகமாக போய் தண்ணி ஜாஸ்தியானதுனால கூட கொஞ்சம் மாவு போட்டு நல்லா கிண்டு நல்லா கிண்டு நல்லா கிண்டுங்கும்போது அது சப்பாத்தி மாவு மாதிரி வரல, பூரி மாவு மாதிரி வரல, தோசை மாவு மாதிரி வரல, நடுவில் ஒரு மாவாக வந்துச்சு. ஆக மொத்தத்தில் இது வேலைக்காகும்னு தெரியலை பார்த்துருங்க. கிண்ட கிண்ட அப்படி சுத்த சுத்த டப்பா கலண்டு வந்தது. சரி, இது வரைக்கும் போதும், எனக்கு நம்ம கை தான் நமக்கு உதவி. சரியா? யாராவது இந்த மிஷின் பார்த்தா ஆர்வ குளரில் என்ன மாதிரி வாங்கிடாதீங்க. நம்ம கை வச்சு மாவு பிசைஞ்சாலே சூப்பராக வருது. Waste product.